அழை நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு. நம்ம இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் பார்வை பலம் சுபம் அப்படின்னு சொல்லணும். பத்துக்குடைய சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பத்தில் கேது பகவானே இருக்கார். பாருங்க, நாலில் ராகு இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. சனி பகவான் அஞ்சில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால நாலாம் வீட்டு பலனை செய்வார் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும். பாருங்க, ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமயம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் கைகூடி வராமல் இருந்திருக்கும், பெண்டிங்கில் போட்டிருப்பீங்க. இப்போ அது சூப்பராக எடுத்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். அந்த காரியம் தடையின்றி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லணும்.
அதே போல் பொருளாதார ரீதியாக நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். பத்தில் கேது இருக்காரு. கேது இருந்தாலும் நீங்கள் வந்து தொழிலில் வந்து மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற இடத்த சுருக்குவார் கேது கேது பகவான். அப்போ நீங்கள் நல்ல ஒரு இன்னும் நிறைய வியாபாரம் பெருசாக பண்ணணும், இன்னும் எதாவது இன்வ இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. வரக்கூடிய லாபத்தையே தொழிலில் போடலாமா? போடக்கூடாது. என்ன வழக்கமாக பண்ணுவீங்களோ அந்த வழக்கமான ஒரு நிலையை கண்டிப்பாக தருவார். அதாவது இந்த விருச்சிக ராசிக்கு தொழிலில் மட்டும் பிரதான வருமானம் அப்படின்னு சொல்கிறத விட மற்ற வழிகளில் இருந்து பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். பாருங்கள், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார். காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லணும். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. இருந்தாலும் அவர் பத்து குடையவனாக இருக்கிறார். பத்தில் கேது இருக்குது. அதனால் நம்ம வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். இருந்த போதிலும் குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறாருன்னு சொன்னால் பணம் பல வகையில் வரும். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருப்பீங்க, இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகை வந்திருக்கும், வீடு வாடகை, இப்போ வெஹிக்கிள்ஸ் வாடகை, இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள். அதாவது கிணத்துல வந்து தோண்ட தோண்ட த நீர் சுரக்கிற மாதிரி பல நாலா பக்கமும் ஊற்று வருது பார்த்தீங்களா? அதுபோல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து தொழில் ரீதியாக தான் வருது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தொழில் மட்டும் வராது. அதனால் ஏன்னா கேது இருக்கிறார், இருக்கிறத சுருக்குவார். ஆனால் வழக்கமான தொழில் பண்ணுவோம், பண்ணலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அதே நேரத்தில் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லணும். வீட்டில் அதாவது விருந்தினருடைய வருகையாலும் நட்பு வட்டாரங்களுடைய வருகையாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாலில் ராகு இருப்பது ஒரு மைனஸ் என்று சொன்னாலும் கூட, என்ன மைனஸ்? தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ வண்டி ரிப்பேர் ஆகி பழுது பார்க்கக்கூடிய செலவு இருக்கும். பிள்ளைகளால் அதாவது வீட்டில் வந்து குடும்ப செலவு, அதாவது மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாகும். வரவை விட செலவு ஜாஸ்தி. ஒரு மா மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க, அந்த வந்து ஒரே வார்த்தையிலே காலி பண்ணுவீங்க. அதனால் ஆனாலும் அங்கே ராகு இருந்து அதெல்லாம் நடக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கார் பார்த்தீங்களா? தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் அவங்க நல்லா நடமாட துவங்குவாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரியும் கிடைக்கும், ச நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். நாலாம் இடம் சிறப்பாக இருப்பதால் இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க, electrical electronical goods production and sales and service, camera மற்றும் இந்த லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் போன்றவை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். இப்போது நாலாம் இடத்தை ராகு பார்க்குறார். ராகு இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டத்துறவு வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும் ஒரு சிலருக்கு. எல்லாம் பணம் வருவாய் வருது இல்லையா, பல வகையில் வருது. அப்போது ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா ப பிள்ளைகளை கல்விக்கு ப செலவு பண்ணுவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, அது வேறு விஷயம். இதையும் தாண்டி வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும். ஃப்ளாட்டு வாங்கணும்னு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஃப்ளாட்டு வாங்கலாம்னு நினைப்பீங்க, அது ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கும். ஏன்னா ராகுல பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்ற எல்லாம் உங்கள் இன்றைக்கி வாங்கிடலாம், கடன் கிடைக்குதுன்னு வாங்கிட்டு நாளைக்கு அதை இஎம்ஐ கட்ட வேணாமா? அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி அஞ்சில் இருக்கும் சனியும் வக்ரகதியில் இருப்பதால் நாலாம் வீட்டு பலனை தருவார். அர் அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன் இந்த விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி ஏழாம் வீட்டை பாருங்கள், சனி பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்த்து குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நட்பு வட்டாரங்கள்கிட்டையும் விரிசல்கள், அதாவது சண்டை சச்சரவு வரும். அவங்க சொல்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படி? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் வரணும். பாருங்கள், குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறது ஒரு பெரிய சூப்பருங்க. அதாவது குரு வந்து அதாவது உங்கள் முயற்சியால் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, சுக்கிரனுடைய ஆதிக்கம் கலைத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். காரிய தடையின்றி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் பதினொன்னில் இருக்கிறார். மூத்த சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் உண்டு. மொத்த மொத்தத்தில் தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையும். நல்ல பண வரவு இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இறுதியில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம், அற்புதமான ஒரு வாரம். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.